தூத்துக்குடி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள தெப்பக்குளத்தை முழுமையாக சீரமைத்து தெப்பக்குளத்தை சுற்றி கிரானைட் கற்கள் பதிக்கப்பட்டு சிறுவர் பூங்கா மற்றும் மின் விளக்குகள் நீரூற்றுகள் அமைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வருகிற தீபாவளிக்குள் முடிக்கப்படும் என மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல். தூத்துக்குடி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்தில் இரவு வேளைகளில் அங்கு குழந்தைகளுடன் வரும் பொதுமக்கள் தெப்பக்குளத்தில் அமைந்துள்ள சிறுவர் பூங்காவில் தங்கள் குழந்தைகளை விளையாட வைத்து தெப்பக்குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவளித்து குதூகலமாக பொழுதை கழிப்பர். இந்த தெப்பக்குளத்தை முழுமையாக சீரமைக்க வேண்டும் என பொதுமக்களிடமிருந்து வந்த கோரிக்கையை தொடர்ந்து அதிரடியாக மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மாநகராட்சி அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். அப்போது நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த தெப்பக்குளத்தை முற்றிலுமாக சீரமைக்கும் வகையில் தெப்பக்குளத்தை சுற்றி பொதுமக்கள் குழந்தைகள் பார்க்கும் வகையில் புதிதாக கிரானைட் கற்கள் பதிக்கப்பட்டு ஆங்காங்கே தெப்பக்குளத்தை ரசிக்கும் வகையில் இருக்கைகள் அமைக்கவும் தெப்பக்குளத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள கம்பி வேலிகளை உயரமாக அமைக்கவும் தெப்பக்குளத்தை சுற்றி இரவை பகலாக்கும் வகையில் ஒளிரும் மின் விளக்குகளை அமைக்க உத்தரவு பிறப்பித்தார். மேலும் இந்த தெப்பக்குளத்தில் அமைந்துள்ள சிறுவர் பூங்காவை முழுமையாக அதில் உள்ள விளையாட்டு உபகரணங்களை புதிதாக சீரமைக்கவும் இதைத் தொடர்ந்து தெப்பக்குளத்தில் உள்ள தண்ணீரை மாசுபடாமல் தெப்பக்குளத்தில் உள்ள மீன்களை பாதுகாக்க இரண்டு வாரங்களுக்கு ஒரு தடவை தெப்பக்குளத்தில் உள்ள நீரை அகற்ற மின் மோட்டார் பொருத்தி நடவடிக்கை எடுப்பதுடன் தெப்பக்குளத்தில் வண்ண நீரூற்றுகள் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். இந்த பணிகள் உடனடியாக துவங்கப்பட்டு வருகிற தீபாவளி பண்டிகைக்குள் தெப்பக்குளம் முழுமையாக சீரமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அவர் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி மேயரின் இந்த அதிரடியான நடவடிக்கை தூத்துக்குடி நகர மக்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆய்வின் போது மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான சுரேஷ்குமார், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் ரவி கோட்ராஜா மற்றும் பிரபாகர் ஜாஸ்பர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வாரத்துக்கு ஒருக்கா நம்ம எடுத்து கானில் விட்டுட்டே இருந்தோம்னா ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ஊருமா ஊற்றுமா ஊரும்ல. Right right.
அப்போ ஒரு பெர்மனெண்ட்டாக ஒரு லைனை போட்டு இங்கேருந்து அப்படியே ஓசை போட்டு
ஓசை போட்டு அந்த மோட்டரை இப்போ நம்ம கீழே இறக்க முடியுமா? இங்கே வச்சு விட்றோமே, அதெல்லாம் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. சப்பரத்தம்னா அது போட்டு ஓடிட்டு தான் பாருங்க.
கூப்பிட்றேன். ஹலோ,
அது பழைய காலத்தில் வரும். அந்த அதை தான் மழை தண்ணி பைப் பண்ணீங்களா? இது அந்த ஒரு ஆரம்பி தருத
அதுதானே அதுதான் நம்ம மாநகராட்சி தண்ணி. இது மழை தண்ணி.
இந்த இது இது எனக்கு தெரிஞ்சு இந்த மழை தண்ணிலாம் விட்டோம்னா ஊர் போட்ட மண்ணு உள்ளே விழுந்துருக்குமே.
இதெல்லாம் மழை தண்ணி, வீட்டோட மழை தண்ணி. அது ஒன்று, இந்த ஒன்று,
இந்த அந்த ஒரு டம்மி போட்டு வச்சிருக்காங்க, அது மழை தண்ணி தானா? நீண்ட நாள் பொதுமக்கள் கோரிக்கையாக இருந்த இந்த தெப்பக்குளம் தூத்துக்குடியில் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
பொதுமக்கள் வந்து ஈவினிங் சாயந்தர நேரம் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னாலே இங்கே வளர்கிற மீனுக்கு நம்ம இட்லி உணவுப் பொருளை போடுறதும் சின்ன பிள்ளைங்க ஆட்டு பொருள் எல்லாம் சேதம் அடைக்குன்னு பல கோரிக்கைகள் வந்தது. ஆனால் இப்போதைக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் இதை சீரமைச்சு இது ஃபுல்லாகவே கிரானைட் இதெல்லாம் அமைக்கப்படும். அந்த ப்ளே ஏரியா புதுப்பிக்கப்படும். சுற்றி வர்ற மாதிரி ஏரியா ரெடி பண்ணுறோம். வியூ பண்ணுறதுக்கு சேஃப்டிக்கு அந்த கிரில் இன்னும் கொஞ்சம் உயர்த்துறோம். லைட் யாருக்குன்னா எல்லா இடமும் சுற்றி அந்த தெப்பக்குளத்தை சுற்றி உள்ளதில் சின்ன சின்ன லைட்டு போஸ்ட் லைட் மாதிரி எரியும். அதுக்கப்புறம் ஐமாஸ் லைட்டும் அமைக்கப்படும் என்று தெரிவித்துக்கிறேன். இது முதல் கட்டமாக இந்த தண்ணியை இப்போ பச்சை கலரில் பார்த்துருப்பீங்க. மழைநீர் சேகரிப்பும் இதில் சேர்த்துருக்கு, கீழேருந்து வர்ற ஊற்று இருக்குது. அதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அந்த தண்ணியை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி, ஏன்னா மீன் வந்து உள்ள இறக்குனாங்க, இறக்க கூடாங்கிறக்காண்டி மோட்ரு அமைச்சு அந்த தண்ணியை அப்பப்போ தண்ணியை எடுத்து வெளியே ரெடி பண்ணி ரிஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி பண்ணி ஃபவுண்டனும் ஒரு ஃப்ளோட்டிங் ஃபவுண்டன் வைப்போம். ஏன்னா தெப்பம் விடுறதுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது. ஆனால் அது தெப்பம் வைப்போம், நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் உடனே தூக்கி வெளியே வச்சிடலாம். அந்த மாதிரி ஃபவுண்டனும் அமைக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.